என்னடா இது இதாயிடுச்சு. ஹாய் மக்கள், மழையில் ஒரு பயணம் அப்படிதான் ஓடிட்டு இருக்கு. டீ கடைக்கு போய் ஒரு சூடா இந்த கிளைமேட் சூடா ஒரு டீயை போட்டு கிளம்பியாச்சு. அப்படியே
அது அப்படிதான்.
ஐயோ மழை வருதுங்க. ஆ
போன் நனையுதுடா பக்கி.
போகணும்னாலே போன் நாம போன் நனைஞ்சாலும் பரவாயில்ல, வீடியோ எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு இருக்கேன்.
ஓவரா வருதுடா எருமை.
ஆ யோரம் வருது, மழை வருது, மழை வருது, கூடை கொண்டு வா.
நீ எந்த கொடையை கொண்டு வர?
ஐயோ காப்பி ரைட்டு கொடுத்துருவாங்க. ஐயோ ஐயோ மழையில நனைஞ்சுதான் போறேங்க.
நீ காபி குடிச்சீன்னா வச்சுக்கோ,
ஆ ஓஹோ, மழையில ஊர் சுத்திட்டு இருக்கோம்.
பசங்க பார்த்தாங்க.
வாங்க, மழையில ஊரை சுத்துறோம் எப்படி இருக்கும் சேலத்துல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் எங்க வீட்டுக்காரமா ஒரு இடத்துல நிறுத்தி இருக்கிறாங்க. மணக்காடு பஸ் ஸ்டாப்பு. ஏங்க மேடம் ஒரு முடிவு எடுத்துக்க சீக்கிரமா வீட்டுக்கு போலான்னு சொன்னா இன்னைக்குதான் சுத்தி பார்க்க போறேன்னு சொல்லிட்டு போறீங்க. தலைக்கு வேற முக்காடு.
ஒரு ஒரு நப்பாசையில போட்டேன்.
ஆ, பாருங்க, கொஞ்ச நேரத்துல முஸ்லீமா மாறிட்டாங்க.
நான் என்ன பண்ணிட்டோம்?
தலைக்கு குண்டா போட்டு.
நான் முஸ்லீமா உனக்கு? போடா.
ஆ ஓகே. அது பாருங்க, சப்பாத்தியும் ஆறு சப்பாத்தி பார்சல் ஆறு ஆறு ரூபாயா ஒரு சப்பாத்தி?
சாப்பிட்றதுக்கு இல்ல, பார்சல் மட்டும் ஆறு ரூபா.
ஒரு சப்பாத்தி ஆறு ரூபாய்ங்களா?
ஆமா,
இந்த மழையில நமக்கு ஒரு சப்பாத்திலாம் தேவையா?
அங்க போன புடிங்கிட்டு போயிட போறாங்க, பஸ் வருது.
போனை பிடிங்கிட்டு ஒரு பஸ் எல்லாம் முடியும், பஸ் எல்லாம் போகுது. இன்னும் போக போக ஹெவியா வந்துட்டு இருக்கு. வீட்டுக்கு போலாமா?
எங்கடா போறது இப்படி?
ஆஹ் இப்படி நனைஞ்சுதான் ஆகணும். மழையில ஒரு பயணம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா மழையில மாட்டிக்கிட்டோம், நனைஞ்சிட்டு இருக்கிறோம்.
நடுவுல வந்து மாட்டிக்கிட்டுமே. போன் நனையுதுடா.
போனு நனைஞ்சாலும் பரவாயில்ல, நாங்களாம் வீடியோ எடுப்போம்ல.
எப்படி
இப்படிதான். இது வாட்டர் ப்ரூஃப் யா, வாட்டர் ப்ரூஃப்.
இங்க கொண்டா போட்டு பார்க்கலாம்.
போட்டு தண்ணியில போட்டு காட்டுறோம்னா சரிங்க. மழை வந்தாலும் சரி வீட்டுக்கு கிளம்பலாம். மழையில் ஒரு வீடியோ அப்படியே பாருங்க. ஆஹா மழை வருதுங்க, ஹெவியா மழை வருது.
நீ நல போன் நல நல்லா போன நல.
ஹெவியா நல்லா வண்டி ஓட்டுங்க.
அந்த பிள்ளை வேற பாக்கு.
ஐயோ ரோட்ல போறவங்களா இப்படி சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. என்னங்க கேவலமா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? வீடியோ மழையில வீடியோ எடுத்துட்டு போயிட்டு இருக்கீங்க. மழையில் ஒரு சுற்றுலா.
ஏன் இங்க கொஞ்சம் நல்லா இருக்குது.
டேய் ஏன்னா மழையில வர்றதான் அப்பப்ப நிறுத்திக்கிற போயா. மழையில நனைஞ்சா நனைஞ்சிட்டு போறோம்.
ஓயா இப்ப பாரு, தூக்கி வெளியே ஏறும் பாருங்க அவரை.
ஆஹா ஐயோ ஐயோ ஸ்பீட் பிரேக் வந்துருச்சே. ஐயோ ஸ்பீட் பிரேக். மழை பாருங்க,
எப்படி நான் பிளவுஸ் கொடுக்கறது?
மழையில எப்படி போயிட்டு இருக்கு. ஏன் இந்த இந்த டைம்ல இவங்க எம்ப்ராய்டிங் செய்யற பிளவுஸ் எப்படி போட்டு கொடுக்கறதுன்னு கேக்குறாங்க.
மாமா இல்ல போட்டுட்டேன்.
இங்க மழை வந்துகிட்டு இருக்குது.
அடே டே மாமா, பிளவுஸ போட்டுட்டேன்.
ஆ ஆ
கொடுக்கணும், டெலிவரி மட்டும் தான் பண்ணணும்.
மழையில அதான் இப்பயே நனைஞ்சுதான் தொப்பறையா போக போறோம்.
இப்படியே கொஞ்சம் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறியா?
ஆ ஆ
எடுத்துட்டு வந்து வீட்டுல இருக்குது.
ஐயோ ஐயோ, மழை வருதே மழை வருதே. சரி ஓகே பாங்களே, மழை வந்து நல்லா வந்துகிட்டு இருக்கு, ஹாப்பியா பெய்யுது.
பாய் சொல்லிடு.
ஆ மழை வருது மழை வருது.
எல்லாம் நனைஞ்சிட்டு போறாங்க எவ்வளவு ஜாலியா. நீ மட்டும் தான் கத்திக்கிட்டே இருக்கிற.
எல்லாருமே அடைச்சிட்டு போறாங்க, சில பேர் நின்றுட்டு இருக்கிறாங்க. சரி மக்களே, மழை வந்துட்டு இருக்கு, யாரும் வீட்டு விட்டு வெளியே வராதீங்க, வீட்லயே இருங்க. நான் ஆனா ஹாப்பியா இருந்துச்சுங்க. மழையில ஒரு இன்ப சுற்றுலா சென்ற மாதிரி ஏதோ டூரிஸ்ட் சென்னா அங்க சிலு சிலு சிலுன்னு சாரல் அடிக்கும் பார்த்தீங்களா, குற்றாலம் அந்த மாதிரி இருக்குது இப்போ சேலம். நாளைக்கு பிள்ளைங்களுக்கு லீவ் விட்டா நல்லா இருக்கும். இது இதை தமிழக அரசிடம் கோரிக்கையாக வைக்கிறோம்.
எதுக்கு இந்த ஒரு வாரமா வச்சுக்கிட்டு
ஆஹ் நாளை மழை வந்துச்சுன்னா லீவ் விடுங்க சிஎம் சார்.
ஏன் இப்படி?
இதுல வேற பெட்ரோல் வேற அடிக்கணும்டா, பெட்ரோல் அடிச்சு தான் போகணும் அப்படின்னு பெட்ரோல் அடிச்சாச்சு.
ஏன் மாமா ரெயின் கோட் வாங்கித்தா.
ஆ ரெயின் கோட்டு வேணுமா? ஒரு நாள் கூத்துக்கு மீச சரிச்ச மாதிரி ரெயின் கோட்டு வீட்டுல இருக்குதேப்பா, அதை யூஸ் பண்றதுல ஓ பழசாயிருச்சு.
அது பசங்களுது. ஏ பசங்களுது
ஓ அது பசங்களே, நம்மளுக்கு ஒண்ணு இருக்குது என்னையா,
எங்க இருக்குது?
ஒண்ணு இருக்குது என்ன கேப்பு இது இது நம்ம வீடு சைடு வந்தாச்சு மக்களே.
எனக்கு
இந்த இடம் பாத்தீங்கன்னா ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா. சிங்கம் புலிலாம் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா இல்லைங்க. ஏற்காடோட பா பாம்பு தான் இருக்கு.
பாம்பு தான் இருக்கும்.
ஏற்காடு ஃபாரஸ்ட் ரேஞ்சர் ஆபீஸ் இருக்கு பார்த்தீங்களா, அங்கதான் அங்க இருக்குது இது. ஐயோ பள்ளம் வந்துருச்சு, ரோடுல பாத்து விடுமா. இதுல கொஞ்சம் கொஞ்சமா நனைஞ்சாச்சு பாருங்க. வன சர்க்கார் ஆபீஸ், காவல் துணை தலைவருங்க.
குளிச்சாச்சு.
ஓகேங்களா. ஆ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சர்க்காரு கூட எங்களுக்கு நேரடி தொடர்பு உண்டு.
சரி அதெல்லாம் இருக்கட்டும். சரி
அங்கே பாருங்க மயில், தூரத்தில் மயில் தெரியுது. ஆனால் ஃபோன் கேப்சர் பண்ண முடியல.
ஏன்னா மழை வருது.
சரி மக்களே, வீடு பக்கமாக வந்துருச்சு. பாய்
எங்க பொட்டெல்லாம்.
பாய்.